தாஸ் பாஸ்டரும் இன்னும் அநேகரும் சாதுஜி தேவநேசன் ஐயா அவர்களை எழுப்ப வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறார்கள். ஆதி சபையின் காலத்தில் இயேசு சொன்னதற்கு அப்படியே கீழ்ப்படிந்து எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணின போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அன்று 120 பேர் தான் காத்திருந்தார்கள் என்று கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. இன்று இந்த ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபையில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஐயா அவர்களை எழுப்பும்படி ஜெபம் பண்ணியும் நடக்காத காரணம் என்ன? ஐயா அவர்களை எழுப்பும்படி ஜெபம் பண்ணியும் நடக்கவில்லை. காரணம் ஒரு மனமில்லை. அவர்களிடம் கேட்டால் நாங்கள் ஒரு மனமாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் பேசி இடைப்பட்டால் தெரியும் எத்தனை ஆயிரம் விதத்தில் உள்ள மனங்கள் என்று புரியும். குறிப்பாக தாஸ் பாஸ்டர் வெளிப்படையாக ஐயா வரணும் என்று ஜெபம் பண்ணினாலும் உள்ளரங்கமாக ஐயா வரக்கூடாது என்று ஜெபம் பண்ணுவார். காரணம், உண்மையாகவே அவர் வந்தால் இப்படிப்பட்ட கொஞ்சம் குறைய கேள்விகள் கேட்பார் என்ற பயம்தான். அதில் சில கேள்விகளை இங்கு சொல்லுகிறேன். என் ஆவிக்குரிய மகன் செல்வராஜ், அதாவது சாது சி செல்வராஜ் ஐயா அவர்கள், என் ஆவிக்குரிய மகன் செல்வராஜுக்கு ஊழியர்களும் கீழ்ப்படிந்து அடங்காமல் மற்றவர்களையும் கீழ்ப்படிய விடாமல் தடுத்து பாடுபடுத்தி ஜீவன் விட்டதை நீ அறிந்தும் அவனுக்காக பேசினாயா? அவன் இறந்தது போல குரியனாவது இறக்கக்கூடாது என நினைத்து நீ பேசினாயா? இல்லையே. என் ஆவிக்குரிய மகன் செல்வராஜ் சொன்னது மாதிரி தாஸ் இவன் யூதாசாக்கும் இவனுக்கு ஸ்தானம் எடுக்கணும் என்று சொன்னது போலவே குரியன் இறந்த அடக்க ஆராதனையிலேயே ஜோயலுக்கு விரோதமாக பேசி இடர்களை உண்டாக்கின நீ சபை வளர என்று என்ன நல்ல காரியம் செய்தாய்? ஸ்தானம் கிடைக்காததால் நான் உன்னை பற்றியும் சொன்னேன் என்று சொன்னாயே, அப்படியானால் நான் எப்ப சாவேன், உனக்கு ஸ்தானம் எடுக்கலாம் என்றுதானே நினைத்திருந்தாய்? உன் பேச்சினாலும் இடரல் உண்டாக்கினதை ஒத்துக்கொள்ளாமல் உன்னோடுள்ள ஊழியர்களையும் ஒத்துக்கொள்ள விடாமல் எல்லோரையும் யூடியூபில் போடும் நிலைக்கு ஆக்கி சபைக்கு கேடு வருத்தின ஒற்றை உத்தமபுத்திரன் அல்லவா நீ? கிருபாக்கனியை குற்றம் கண்டிக்க உனக்கு அதிகாரம் தந்தது யாரு? நடத்த ஒருத்தன் இருக்கிறான் என்பது உனக்கு மறந்ததா? அவன் சின்ன பையன், உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைச்சு பேசி ஊழியத்தை விட்டே விரட்டினாய் அல்லவா? நீ இத்தனை காலம் ஊழியத்தில் இருந்து நேர்னது எல்லாம் நான் உயிரோடு இருக்கும் போதே உன்னை ஸ்தானத்தில் இருத்த பேசினேன் என்கிற காரியத்தில் தான் கருத்தாக இருந்திருக்கிறாய். இப்படி விவரம் இல்லாமல் நீ பேசி கெடுத்தது தப்பு என்று சொல்லாமல் உனக்கு ஜால்ரா போடுகிறவர்களும் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ள விடாமல் சபையை நாசம் பண்ணி வைத்திருக்கிறாய். என் ஆவிக்குரிய மகன் செல்வராஜ் என்னை விட அதிக பாடுகள் பட்டதாக நான் தரிசனத்தில் சொன்னதை சொன்னானே, அதை நீ நம்பினாயா? இல்லையே. நீ எல்லாம் ஒரு பாஸ்டர் இல்லையா? சாதுஜி தேவநேசன் ஐயா அவர்கள் வந்தால் இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் கேட்பார் என பயந்துதான் தாஸ் பாஸ்டர் ஐயா வரணும் என பேரளவுக்கு மேலே ஜெபம் பண்ணினாலும் வரக்கூடாது என்று இருதயத்தில் ஜெபம் பண்ணி வராமல் இருக்கிறார். இப்படி அநேகர் ஒவ்வொரு விதத்தில் தங்கள் குற்றங்களை நினைத்து பயந்து கொண்டிருப்பதால் தான் ஐயா வராதது ஆகும். இன்னும் சிலரை பற்றி அடுத்த வீடியோக்களில் சொல்லுவேன். கர்த்தர் நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.